கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதாகமத்தில் எபிரேயர் நிருபத்தில் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தோட்டத்தில் ஆயிரம் மரங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம் என்று சொல்வதைப் போல கிறிஸ்தவர்கள் அநேகர் தங்களுடைய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒவ்வொருடைய ஓட்டமும் தனித்துவமும் முக்கியத்துவமும் வாய்ந்ததாயிருக்கிறது. ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்தில் ஒரு வாழை மரத்தை கொண்டு வந்து ஒரு இடத்தில் நட்டாராம். அதன் பக்கத்திலே ஒரு தென்னை மரம் காணப்பட்டிருந்தது. இந்த வாழை மரம் தென்னை மரத்தை பார்த்து கேட்டது, நீ எத்தனை நாட்களாய் இந்த இடத்தில் இருக்கிறாய் என்று. தென்னை மரம் அதற்கு பதில் சொன்னது, நான் ஒரு வருட காலமாக இருக்கிறேன் என்று. ஒரு வருட காலமாய் இருக்கிறாயா, இவ்வளவுதான் நீ வளர்ந்திருக்கிறாயா என்று வாழை மரம் தென்னை மரத்தை பார்த்து கேட்டபொழுது அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தது. சிறிது காலத்தில் அந்த வாழை மரம் மலமலை என்று வளர ஆரம்பித்தது. பார், நான் என்னை கொண்டு வந்து வைத்து இத்தனை காலங்கள் தான் ஆகிறது, நான் உன்னுடைய அளவிற்கு எவ்வளவு சீக்கிரத்தில் வளர்ந்து விட்டேன், நீ இன்னும் வளராமலேயே இருக்கிறாய். உன்னை ஆண்டவர் இப்படித்தான் வைத்திருக்கிறார், உன்னை தட்டி தட்டித்தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார், என்னையோ ஆசீர்வதித்திருக்கிறார் என்று அது தம்பட்டம் அடித்தது. இதை கேட்டு தென்னை மரம் ஒன்றுமே பேசவில்லை, மௌனமாய் சிரித்தபடியே இருந்தது. சில காலத்திற்குள்ளாக இந்த வாழை மரம் தென்னை மரத்தை காட்டிலும் பெரிதாய் வளர்ந்து விட்டது. இப்பொழுது வாழை மரம் தென்னை மரத்தை பார்த்து, உனக்கு பாய்ச்சுகிற அதே தண்ணீர் தான் எனக்கும் பாய்ச்சப்படுகிறது, நீ இருக்கிற இடத்தில் தான் என்னையும் நட்டிருக்கிறார்கள், ஆனால் நான் எப்படி வளர்ந்திருக்கிறேன் என்று பார் என்று சொன்னதாம். இதற்கும் அந்த தென்னை மரம் எதுவும் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் கடந்து வந்தார். வாழை மரத்தை பார்த்து அதை தடவி தட்டி கொடுத்து பார்த்தார். இந்த வாழை மரத்திற்கு பெருமை தாங்க முடியவில்லை. உன்னை திரும்பி கூட பார்க்கவில்லை அந்த மனிதன், ஆனால் என்னை தட்டி தடவி கொடுத்து அவர் சென்றிருக்கிறார் என்று சொல்ல சில நாட்களுக்குள்ளாய் இரண்டு பேர் வந்தார்கள். ஒருவருடைய கரத்தில் ஒரு பெரிய அரிவாள் ஒன்று இருந்தது. அவன் பார்த்தான், குலை தள்ளி பூ பூத்து நல்ல வாழை குலைகள் காணப்பட்டது. முதலாவது ஒரு மனிதன் அந்த வாழை மரத்தை பிடித்து கொள்ள இன்னொருவன் அந்த குலையை வெட்ட ஆரம்பித்தான். வாழை மரம் ஐயோ ஐயோ என்று கதறினது.
இப்பொழுது வாழை மரத்தையே வெட்ட ஆரம்பித்தான். வெட்டி அதனுடைய தோலை உரித்துவிட்டு தண்டை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இப்பொழுது தென்னை மரம் ஒன்றுமே அறியாதது போல மௌனமாய் இருந்தது. வாழை மரத்திற்கு புரிந்துவிட்டது அது ஏன் சிரித்துக்கொண்டே மௌனமாய் இருந்தது என்பதை. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கேலிகள் நமக்கு விரோதமாக செய்திருக்கலாம், மனம் உடைந்து போகும்படியாய் செய்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஓட்டம் என்பது ஒன்று உண்டு. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவே பிரதானம் என்று வேதம் சொல்லுகிறது. நான் எதற்காக இந்த பூமியில் வைக்கப்பட்டிருக்கிறேன், எந்த நோக்கத்திற்காக தேவன் கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து பொறுமையோடு கூட காத்திருப்போம். தேவனுடைய சித்தம் நிறைவேறும், அதிக பலனை கொடுப்போம், தேவனுக்கு மகிமையாய் நாம் வாழ்வோம். இந்த சின்ன கதைதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. நாம் பொறுமையோடு கூட ஓடுவோம். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.